Your dream vacation to Hong Kong starts from rupees seventy-four thousand nine hundred ninety-nine only with G T Holidays.
மனைவியுடன் உல்லாசமாக இருந்த காதலன், அண்ணனுக்கு பதில் தம்பி கொலை. தூத்துக்குடியில் நடந்தது என்ன? தூத்துக்குடி மாவட்டம் முத்தையாபுரத்தைச் சேர்ந்தவர் பிரவீன்குமார். இவருக்கு இருபத்தி மூன்று வயதாகிறது. பொறியியல் பட்டதாரியான இவர் தனது படிப்பை முடித்துவிட்டு அரசு போட்டித் தேர்வுக்கு தயாராகி வந்தார். சமூக வலைதளங்களில் கூட இல்லாமல் முழு நேரமாக தேர்வுக்கு தயாராகி வந்த பிரவீன்குமார் எப்போதும் படிப்பு என இருந்து வந்திருக்கிறார். இந்த நிலையில் கடந்த ஆறாம் தேதி இரவு பிரவீன்குமார் தனது வீட்டில் தூங்கிக் கொண்டிருந்தார். அப்போது திடீரென வீட்டுக்குள் புகுந்த மர்ம நபர் ஒருவர் தூங்கிக் கொண்டிருந்த பிரவீன்குமாரை சரமாரியாக வெட்டிவிட்டு அங்கிருந்து தப்பிச் சென்றிருக்கிறார். இதில் பலத்த காயமடைந்த பிரவீன்குமார் சம்பவ இடத்திலேயே இரத்த வெள்ளத்தில் பரிதாபமாக உயிரிழந்தார். கண்ணிமைக்கும் நேரத்தில் நடந்த இச்சம்பவம் அந்த ஊரையே பரபரப்பாக்கியது. பின்னர் இது குறித்த தகவல் அறிந்த முத்தையாபுரம் காவல் நிலைய போலீசார் உயிரிழந்த பிரவீன்குமாரின் உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். தொடர்ந்து இச்சம்பவம் குறித்து வழக்கு பதிவு செய்த போலீசார் இந்த கொலைக்கான காரணம் குறித்து விசாரணை மேற்கொண்டு வந்தனர். விசாரணையில் பல்வேறு திடுக்கிடும் தகவல் வெளியானது. கொலை செய்யப்பட்ட பிரவீன்குமாரின் அண்ணனான வினோத் என்பவருக்கும் அதே பகுதியைச் சேர்ந்த செல்லப்பா என்பவரின் மனைவி சக்தி என்பவருக்கும் திருமணத்தை மீறிய உறவு இருந்துள்ளது. நாளுக்கு நாள் இவர்களுக்குள் ஏற்பட்ட பழக்கம் நெருக்கமாகவே இருவரும் அடிக்கடியில் தனிமையில் சந்தித்து உல்லாசமாக இருந்து வந்தனர். ஒரு கட்டத்தில் இந்த விவகாரம் சக்தியின் கணவர் செல்லப்பாவுக்கு தெரிய வந்ததுடன் தனது மனைவியை கண்டித்திருக்கிறார். அதோடு விட்டுவிடாமல் தனது ஊரை காலி செய்துவிட்டு ஏரல் பகுதியில் உள்ள ஒரு கிராமத்திற்கு குடியேறினார். இருப்பினும் வினோத்துக்கும் செல்லப்பாவின் மனைவிக்கும் இடையே பழக்கம் நீடித்து வந்துள்ளது. இந்த சூழலில் கடந்த சில நாட்களுக்கு முன்பு இரவு செல்லப்பா வீட்டிற்கு வந்தபோது செல்லப்பாவின் மனைவியுடன் வினோத் தனிமையில் இருந்துள்ளார். செல்லப்பா வீட்டுக்கு வந்ததும் வினோத் அங்கிருந்து ஓடிவிட்டார். இதனால் ஆத்திரமடைந்த செல்லப்பா வினோத்தை கொலை செய்தால்தான் இதற்கு ஒரே தீர்வு கிடைக்கும் என்று முடிவு செய்திருக்கிறார். அதன்படி சம்பவ தினத்தன்று வினோத்குமாரை கொலை செய்வதற்காக அரிவாளுடன் அவரது வீட்டிற்கு சென்றிருக்கிறார் செல்லப்பா. ஆனால் அங்கு வினோத்குமார் இல்லாததால் வீட்டில் தூங்கிக் கொண்டிருந்த பிரவீன்குமாரை வினோத் என நினைத்து அவரை வெட்டி கொலை செய்துள்ளார் என்பது விசாரணையில் தெரிய வந்தது. இதில் இரத்த வெள்ளத்தில் துடித்த பிரவீன் சம்பவ இடத்திலேயே பலியானார். இது தொடர்பாக வழக்கு பதிவு செய்த போலீசார் தலைமறைவாக இருந்த செல்லப்பாவை கைது செய்து சிறையில் அடைத்தனர். கொலையான பிரவீன் பொறியியல் படிப்பை முடித்துவிட்டு அரசு வேலைக்காக தயாராகி கொண்டிருந்தவர் என்பது குறிப்பிடத்தக்கது.
உங்கள் Nakkheeran இதழில் கதாசிரியர், தயாரிப்பாளர், இயக்குனர் என பன்முகம் கொண்ட திரைக்கலைஞர் வி சி குகநாதன் எழுதி வரும் சினிமா கொட்டகை பரபரப்புக்கு பஞ்சமில்லா தொடர். வாங்கி படியுங்கள் Nakkheeran.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalamத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.